And twenty-one million dollars for voter turnout in India. What do we need to spend twenty-one million dollars for voter turnout in India? Wow, twenty-one million dollars. I guess they were trying to get somebody else elected. Well, we ought to tell the Indian government, because when we hear that Russia spent about two dollars in our country, it was a big deal, right? They took
இந்தியாவுக்கு இருபத்தி ஒரு மில்லியன் டாலர் நிதி வழங்கியதா அமெரிக்கா? தவறான தகவலை சொன்ன ட்ரம்ப், உண்மை இதுதான். இந்தியாவுக்கு தேர்தல் நிதியாக இருபத்தி ஒரு மில்லியன் டாலர் ஏன் வழங்க வேண்டும் ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில் அவர் கூறியது தவறான தகவல் என்பது இப்போது தெரிய வந்துள்ளது. அமெரிக்காவின் புதிய அதிபர் donald trump பதவியேற்றது முதல் பல்வேறு அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக அமெரிக்க அரசின் தேவையற்ற செலவினங்கள் குறைக்கப்பட்டு வருகிறது. ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அரசு செயல்திறன் டிஓடிஜி என்ற புதிய துறை உருவாக்கப்பட்டு அதன் தலைவராக தொழிலதிபர் எலான் மஸ்க் நியமிக்கப்பட்டார். மேலும் அமெரிக்க அரசின் செலவினங்களை குறைத்து வரும் டிஓடிஜி இதன் ஒரு பகுதியாக இந்தியா, வங்கதேசம், உக்ரைன், இஸ்ரேல் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு வழங்கப்பட்ட நிதியுதவி ரத்து செய்யப்படுவதாகவும் அறிவித்தது. இந்தியாவில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க அமெரிக்க அரசு சார்பில் ஒதுக்கப்பட்ட நூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி நிதியுதவி ரத்து செய்யப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தது. மேலும் இது குறித்து பேசிய அமெரிக்க அதிபர் donald trump, இந்தியாவில் வாக்காளர் வாக்குப்பதிவுக்காக நாம் ஏன் இருபத்தி ஒரு மில்லியன் டாலர்கள், அதாவது நூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி செலவிட வேண்டும் என்ற கேள்வியும், அவர்கள் ஜோ பைடன் இந்தியாவில் வேறு யாரையாவது தேர்ந்தெடுக்க முயற்சி செய்தார்கள் என்று நினைக்கிறேன் என்று தெரிவித்திருந்தார். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அமெரிக்காவின் முந்தைய ஜோ பைடன் அரசு இந்தியாவில் வாக்குப்பதிவை அதிகரிக்க நூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி வழங்கியிருந்ததாகவும் ட்ரம்ப் கூறியிருந்தார். ட்ரம்ப் கூறியிருந்ததை கையில் எடுத்த பாஜக இந்தியாவில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க நூத்தி எண்பது கோடி வழங்கியதாக அமெரிக்க அரசு கூறுகிறது. இந்தியாவில் வேறு ஒருவரை தேர்ந்தெடுக்க இந்த நிதி வழங்கப்பட்டது என ட்ரம்ப் கூறியிருந்ததில் இந்தியாவில் இந்த நிதியை வாங்கியது யார், யாரெல்லாம் அமெரிக்காவிடமிருந்து பணம் வாங்கினார்கள் என்ற கேள்வி என்பது குறித்து மத்திய அரசு தீவிர விசாரணை நடத்த வேண்டும் என்றும் கூறியிருந்தது. இந்த விவகாரம் இந்தியாவில் விஸ்வரூபம் எடுத்த நிலையில் அமெரிக்கா வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க இந்தியாவுக்கு இருபத்தி ஒரு மில்லியன் டாலர்கள் செலவிடவில்லை என்றும் வங்கதேசத்துக்கு தான் வழங்கியது என்று தகவல்கள் சரிபார்ப்பில் தெரிய வந்துள்ளது. அதாவது donald trump வங்கதேசத்திற்கு ஏன் தேர்தல் நிதி வழங்க வேண்டும் என்று கூறுவதற்கு பதிலாக இந்தியாவுக்கு ஏன் நிதி வழங்க வேண்டும் என தவறாக கூறியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.
We have seen information that has been put out by the U S uh, administration regarding certain U S A I D activities and funding. These are obviously very deeply troubling, led to concerns about foreign interference in India's internal affairs. It would be premature to make a public comment at this stage.
அவர் வங்கதேசம் என்று கூறுவதற்கு பதிலாக இந்தியா என தவறாக கூறியது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வங்கதேசத்திற்கு தேர்தல் நிதி உதவியாக அமெரிக்கா இருபத்தி ஒரு மில்லியன் டாலர்கள் வழங்குவதாகவும் தெரிவித்தது. வங்கதேசத்தில் மாணவர்களிடையே அரசியல் மற்றும் தேர்தல் ஈடுபாட்டிற்காக இந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது. வங்கதேச ஷேக் ஹசீனா பதவி நீக்கம் செய்யப்படுவதற்கு ஏழு மாதங்களுக்கு முன்பு பதிமூன்று புள்ளி நாலு மில்லியன் டாலர்களை ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளதும் தெரியவந்துள்ளது. அமெரிக்கா கூட்டாட்சி செலவினங்களின் அதிகாரப்பூர்வ தரவுகளின்படி கடந்த இரண்டாயிரத்தி எட்டாவது ஆண்டு முதல் இந்தியாவுக்கு அமெரிக்கா தேர்தல் நிதியுதவி ஏதும் வழங்கவில்லை என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு யுஎஸ்ஏஐடி இன் நாகோரிக் திட்டம் என்ற பெயரில் வங்கதேசத்திற்கு அமெரிக்கா நிதியுதவி அளிப்பதாகவும் தெரிவித்தது. இந்த நிதியுதவியின் கீழ் ஏற்கனவே பதிமூன்று புள்ளி நாலு மில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டதாகவும் பதிவுகள் காட்டுகின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.